அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நாளை வணக்கம் பரமக்குடியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் டாக்டர் முத்தையா அவருடைய இல்ல திருமணத்திற்காக வந்து திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கொம்ப புதிதாக நெருக்கம்பத்தை கொடியேற்றி இணைப்புகள் வழங்கி வந்திருக்கின்றேன் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியா இருக்கு முதல்வர் ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து வந்து இந்த அரசியல் கொலைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டேதான் நான் ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக என் சட்டமன்றத்திலும் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு விட்டது என்று நான் பேசியிருக்கின்றேன் மீடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழகம் முழுவதும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் வன்கொடை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன இன்னும் சொல்லப்போனால் போனால் அண்மை காலமாக பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர் திருநெல்வேலி மாவட்டத்தில் அங்கிருக்கின்ற காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்கள் மர்மமான முறையிலே இறந்திருக்கின்றனர் விடியா திமுக அரசு விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கின்றார்கள் இன்னும் இந்த விசாரணையில் என்ன யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்க முடியவில்லை அதற்கு பிறகு ஒரு நான்கு நாட்கள் முன்பு சேலம் மாநகரத்தில் முன்னாள் மண்டல குழு தலைவர் கொண்டலாம்பட்டி கழக பகுதி கழக செயலாளர் திரு சண்முகம் அவர்களை இரவில் அவர் வீட்டுக்கு சென்று பொழுது திமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கூலிப்படையை வைத்து கொடூரமான முறையிலே வீட்டுக்கு அருகிலே அவரை கொலை செய்து இரண்டு நாளைக்கு முந்தைய நேற்றைக்கு முன் இரவு தமிழ்நாடு மாநில பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் ஆம்ஸ்டாங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அதுவும் முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த சம்பவம் நடைபெற்று வருவதாக செய்தி வெளியாகியிருக்கின்றன அவருடைய தொகுதியிலேயே மாநகர பகுதியிலேயே ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கிற ஆம் அவர்களை படுகொலை செய்யப்பட்டது என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சேர்க்கின்ற சூழ்நிலை மிக மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் சென்றுவிட்டது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கின்றது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்குமே இன்றைக்கு தெரிந்து இந்த வெடியா திமுக முதலமைச்சர் எப்பொழுதெல்லாம் ஒரு சம்பவம் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் வீரவசனம் பேசுவார் அதோட முடிஞ்சிருக்கும் இன்றைக்கு காவல்துறை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற ஒரு சூழ்நிலையே இல்லை சர்வசாதாரணமா கொலை நடக்குது

எங்களை பொறுத்து வரைக்கும் கட்சியுடைய நினைப்பாங்க ஆட்சியில் இருக்கின்றதோ அப்பொழுது இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது அதனாலதான் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே ஐந்து சட்டமன்ற இடைத்தேர்தல்களை புறக்கணிக்கும் அதுக்கு பிறகு கருணாநிதி என்ன செஞ்சாரு புதுக்கோட்டை புறக்கணிச்சாரே இல்லையா ஆர்கே நகரில் புறக்கணிச்சாரா இல்லையா நான் ஊடகத்தின் வாயிலாக செய்தியின் வாயிலாக ஏற்கனவே நான் தெரிவித்திருக்கிறேன் விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தபொழுது வாக்காளர்களை எப்படி அங்கே பட்டியலை ஆட்டை அடைப்பதை போல அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தினார் என்று நாடே அறியும் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல வாக்காளருமைக்களை அழைத்து காலையிலேயே அழைத்து சென்று அங்கே பட்டியலை அடைத்து விடுவார்கள் எந்த ஒரு கட்சியை சேர்ந்தவர்களும் வாக்களை சந்திக்க முடியாது அந்த வாக்காளர்களுக்கு காலை உணவு மதி உணவு மாலை செல்லுகின்ற அனைவருக்கும் சேர்ந்து கேரி பேக்ல போட்டு உணவு கொடுத்துட்டு கையில் பணத்தை கொடுத்துடுவாங்க ஜனநாயக படுகொலை அரங்கேறியது நான் ஊடகத்திலும் சொன்னேன் பத்திரிகையும் சொன்னேன் பயந்துட்டு போடல ஒரு சில தொலைக்காட்சியில் தான் காமிச்சுங்க அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது பனமழை பொழிவார்கள் ஆளுங்கட்சா இருக்கிற காரணத்தால் மக்கள்லாம் அங்க இருக்கிற இங்க இருக்கின்ற அமைச்சர்கள்லாம் அங்கே முகமிட்டு முகாமிட்டு ஏரியாக்களை பிரிச்சு பனமலை பொழிவாங்க பரிசு பொருளை கொடுப்பாங்க இப்ப கூட என்ன என்னை விக்கிரவாண்டி தேர்தலில் பார்க்கும்போது ஊடகத்தில் பார்த்தோம் ஒரு இருந்து அங்க இருக்கிற சட்டை வேஷ்டி வட்டுப்பாடுகளை எடுத்து சாலையில போறேன் நான் ஏற்கனவே சொன்னது நடந்தது இல்லையா இப்பொழுது கூட நேற்றைய தினம் இரண்டு கட்சிக்கு தகவலாறு சொன்னாங்க ஓட்டத்தில் நீங்க வந்து இருக்குது ஓட்டு கேட்க போகும்போது பிரச்சனை ஆயிருக்குது அங்க கூட வாக்காளர் கூட அடைச்சி வச்சிருக்காங்க அந்த பகுதியில் போய் சந்திக்க போகும்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தாவே ஜனநாயகம் செத்தரும் ஜனநாயக படுகொலை தான் செய்யப்படுவாங்க வாக்காளர்களை சுதந்திரமா விடமாட்டாங்க இங்க பாத்தீங்கன்னா இப்ப விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் முகாமிட்டு அங்க தேர்தல் பணியாற்றி யாராருக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதனால தான் நாங்க இந்த தேர்தலை புரக்கனிச்சிட்டு நியாயமான முறையில் தேர்தல் நடக்காது. அதனால இந்த விக்ரவாண்டி சட்டமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணிச்சிருக்கிறோம் இருக்கேன். அது நான் எப்படி? நாங்க தான் புரக்கனிச்சிடுமே. புரக்கணிப்புனாவே உங்களுக்கு தெரியாதா? நீ ஓட்டத்துக்கு பத்தியே தெரியாத இல்ல புரக்கணிப்புனாவே என்ன? நாங்க அதிலிருந்து இருக்கோம் தேர்தல்

அதுக்கு உடன்படாது ஏன்னு சொன்னால் ஏற்கனவே பொதுக்குழு உறுப்பினர்களால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமானதாக தீர்மானத்தை பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டு அவருடைய பொறுப்பு அடிப்படை அதிமுக அடிப்படை இருப்பது நீக்கப்பட்டு விட்டார் அவரோடு மூன்று பேரும் நீக்கப்பட்டு அவர் எப்பவுமே இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது மாணவிக் புரட்சி தலைவி அம்மாவர்கள் முதன் முதலாக தனியாக சட்டமன்ற பொது சந்திக்கின்ற பொழுது அம்மா அவர்கள் அப்பொழுது மதுரை மாவட்டத்தில் இருந்த நினைக்கிறேன் கோடி நாயக்கனூர்ல அம்மாவில் போட்டியிடுறாங்க அம்மாவை எதிர்த்து திரை உலகத்தை சேர்ந்த நிர்மலா அவர்கள் வெண்ணிலாட நிர்மலா போட்டியிடுறாங்க அந்த அம்மாவுக்கு சீஃப் ஏஜென்டா இருந்தவர் தான் திரு ஓ பி ஓ பன்னீர் அப்பொழுதே அம்மாவுக்கு விசுவாசம் கிடையாது சிலருடைய முயற்சியால் சுபாசால் உள்ளே நுழைந்தார் நுழைந்த பிறகு அந்த துரோகத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார் அதற்கு பிறகு அம்மா அருள்ல முதலமைச்சராகன அமைச்சர் கொடுத்தாங்க முதலமைச்சராகனாங்க நான்கு அம்மா இறந்த பிறகு உடனடியாக தர்மயுத்தத்தை மேற்கொண்டார் பிறகு தர்மயுத்தத்தை மேற்கொண்ட பிறகு மீண்டும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று எல்லா எங்களுடைய தலைமை நிர்வாகிகளும் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாம் மூத்த நிர்வாகிகளும் வைத்தார்கள் அதன்படி நாங்கள் ஒன்றாக இணைகின்ற பொழுது பல கோரிக்கை வைத்தார் அதில் ஒன்னு அம்மாவர்கள் மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் அதையே நாங்கள் ஏற்று அதுக்கு ஆணையத்தை யாரை சுட்டிக்காட்டி மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் என்று அனைவருக்கும் தெரியும் தெரியாத ஒன்றும் கிடையாது ஒரு மீது குற்றம் சுமத்தி அதை விசாரித்தே ஆக வேண்டும் என்று நிற்பனம் நிர்பத்தி நிற்பனப்படுத்தி நாங்கள் வந்து கட்டாயத்தின் அடிப்படையில் ஆணையத்தை அமைப்போம் ஆணையத்தை அமைத்த பிறகு அந்த ஆணைய பலமுறை பிறகு நோட்டீஸ் செவன் கொடுத்து கூட போய் ஆஜர் ஆகலை அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் பார்த்தேன் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து உண்டாக இணைத்த பிறகு அவருக்கு முக்கிய பொறுப்பு வேணும்னு கேட்டார் என்ன ஒருங்கிணைப்பாளர் என்னாங்க அவர் வெறும் மூணு சதவீதம் பேரு தான் ஆதரவு இருந்தாங்க வெறும் மூணு சதவீத பேர் தான் பத்து பேரும் சட்டமன்ற தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் எங்கள் அணியில் இருந்தாலும் கூட எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டு ஒருங்கிணைப்பாளரே கொடுத்தான் துணை அமைச்சர் கொடுத்தோம் நல்ல இலாக்கா கொடுத்தான் அப்பவும் அவருக்கு மனசு திருப்தி இல்லை மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருடைய மகன் வந்து ஏனி நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவிச்சாங்க அதை மட்டும்தான் அங்க நினைச்சாங்க இடைத்தேர்தலில் அக்கறையே செலுத்தல அதோட அங்க ஆண்டிப்பட்டி பெரிய இடைத்தேர்தல் இருக்கு ஆண்டிப்பட்டியில நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் அதிகமான அண்ணா திமுக வேட்பாளர் குறைந்த வாக்குப்பட இந்த அதுல வெற்றி பெற்று வந்தா தான் ஆட்சி காப்பாற்ற முடியும் அப்படிப்பட்ட சூழல் இருக்கின்ற பொழுது கூட ஆட்சி பத்தி கவலை இல்ல தன்னுடைய மகனை பத்தி தான் கவலை கட்சி பத்தி கவலைப்படாத ஒரு மனிதர் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைமையில் ஒற்றை தலைமை வேண்டும் என்ற பொழுது சில பிரச்சனைகள் வந்தது வாக்குவாதம் வந்தது அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி இங்க இருக்கிற மூத்த செல்வா போன்றவரெல்லாம் என்ன காமராஜரு டாக்டர் போய் அவர் வீடு தேடி போய் வேண்டாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கலாம் என்று பல முறை பல கட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தணும் ஒத்துக்கவே இல்லை அப்புறம்தான் அவர் நீதிமன்றத்துக்கு அப்புறம் பொதுக்குழு குடித்து நடவடிக்கை எடுத்தாங்க அதுக்கு பிறகு பார்க்கும்போது பொதுக்குழு நடக்கின்ற போதே ரவுடிகளை வச்சுட்டு போய் கல்லை எடுத்து அடிச்சுக்கிட்டே போய் கட்சிக்கார வண்டியெல்லாம் நுணுக்கி கட்சிக்கார அடித்து மண்டையை உடிச்சு கையை உடிச்சு போய் தலைமை அலுவலகத்தில் போய் கதவெல்லாம் உடைச்சி உள்ளே இருக்கிற பொருள்லாம் சூறையாடி பொருளை திருடிட்டு போனாங்க திருத்து வழக்கெல்லாம் பதிவு செய்ய வழக்கெல்லாம் பதிவு செஞ்சு நடந்துக்கிட்டு பல பேர் என்னுடைய தொண்டர்களெல்லாம் இவர ஒருங்கிணைப்பாளரை ஆகிற கொடுமைக்காக பல பேர் மருத்துவமனை சிகிச்சை பெற்றாங்க பல பேர் இவர் புகார் செஞ்சு பல பேர் வந்து அவரை அடிச்சிட்டான்னு சொல்லி பல பேர் புகார் செஞ்சு பதினைஞ்சு நாள் இருந்து அப்புறம் தான் ஜாமீன் எடுக்கப்பட்டார் இப்படிப்பட்டவர் ஒரு சுயநலவாதி கட்சிக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டார் கட்சிக்காக விசுவாசம் இருந்த வரலாறே கிடையாது அதுக்கு பிறகு வழக்கு போய் போட்டாரு கட்டளையா முடக்க வேணும்னு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்தாரு எந்த விதத்திலும் நாயும் அப்புறம் நீதிமன்றம் அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாம் எங்க தான் நியாயம் இருக்குதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டது அதன் அடிப்படையில நாடாளுமன்ற தேர்தல் இருந்தது நாடாளுமன்ற தேர்தலாவது அவர் வந்து இந்த கட்சிக்கு எனக்கமா இருப்பாரு விஸ்வாஸ் வருவான்னு பார்த்தா ராமநாதபுரம் ராமநாதபுரத்துல நாடாளுமன்றத்துல எங்களுடைய வேட்பாளர் ஏற்று கட்டளை ஏற்றுப் போட்டித்தாரு அங்க அவருடைய வாக்கு அவருடைய வாக்குகள் எல்லாம் பணத்தால் பிறப்பது அவருக்காக எந்த ஓட்டு போடலாம் எதிர்த்து நிக்கிறார் இவர் எப்படி கட்சிக்கு விசுவாசமா இருப்பார் எப்படி பாருங்க கட்சிக்கார இவர்கள் எப்பொழுதுமே அதிமுகவுக்கு விசுவாசமா இருந்த வரலாறே கிடையாது அவர் சுயநலம் படைத்தார் அதிமுக அவர்களை இணைக்கின்ற பேச்சுக்கோ எந்த ஒரு சதவீதம் கூட இடமில்லை

அவர் என்ன வேணாலும் பேசுவார் பச்சோந்தி மாதிரி அப்பப்போ கலர் மாறுவார் இன்னொன்னு சொல்றேன் ஒரு பத்திரிகையில் பார்த்துருப்பேன் நேற்று தினமே சகோதரர் உதயகுமார் பேட்டி கொடுத்துட்டாரு இருந்தாலும் ஒரு வார்த்தை துரோகின்னு சொல்லியிருக்கிறார் நல்லா சிந்திச்சு பாருங்க நாங்கள் நான் துரோகி இல்லை துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான் ஏன்னா அவர் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல வந்து துரோக முனைச்சிட்டு சொன்னார் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து உண்மைதான் ஆனால் அதற்கு பிறகு நடந்தது என்ன பேர் அண்ணாவுடைய பிறந்தநாள் எங்களுடைய கட்சியுடைய எங்களுடைய கட்சியில பேர் அண்ணாவை பொன்மணச்சம்பள் புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது பேர் அண்ணாவுடைய கொள்கைகளை அவர் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுக தோற்றுவித்தார் அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்க எப்படி பொறுத்துக்கணும் பக்கத்துல கோரத்துக்கே உனக்கு இவ்வளவு துடிக்குத எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்க தலைவலை பத்தி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குபரல் வரும் நாங்களும் உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான் யாருக்கு அடிமை கிடையாது சிந்தித்து பார்க்க இவரு கட்சி தலைவருக்கே பொருத்தம் இல்லாதவர் நாங்களும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சியில உழைச்சுதான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம் அவர் ஆட்டம் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது நான் ஆரம்பத்தில் கிளை செயலாளர் இருந்து அதுல பாடுபட்டு அதுக்கு பிறகு ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகிகளாக ஒல்லிபரப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் தலைமை நிலைச் செயலாளர் அப்புறம்தான் பொதுச் செயலாளர் படிப்படியா ஒவ்வொரு மட்டத்திலும் கட்சியினுடைய கட்டுப்பாடு தலைமைக்கு கீழ் எப்படி செயல்பட என்று நன்கு உணர்ந்து அணுவு நிதியாக நான் வந்து இந்த பதவியில் இருக்கிறேன் அணுவுமே இல்லாத ஒரு மனிதர் ஏன்னா நாளைக்கு மாத்தினாலும் மாத்துவாங்க நாளைக்கு மாத்தினாலும் அண்ணா அதிமுக அப்படி இல்லை எலக்ட் நான் பொதுச் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அதனால என்னை பத்தி விமர்சனம் செய்ய அவசியம் இல்லை கண்ணாடியில் பாருங்க நீ போய் கண்ணாடியில் பாரு உன்னுடைய நிலை நீ பார்த்து தெரிஞ்சுக்க முத ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும் இதை எப்படி நீங்க ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் இதுதான் அதிமுக பாஜக வெளியே வர காரணமா இருந்தது கிடையாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் சில முடிவில் சொல்ல முடியும் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டமும் நடைமுறைக்கு ஒத்துவராது என்று வழக்கில் தெரிவிக்கின்றார்கள் எங்களுடைய கழக வழக்கள் பிரிவை சேர்ந்தவர்கள் சென்னை தலைநகரத்திலே போராட்டம் நடத்தி அதை பற்றி நான் அறிக்கை வெளியிட்டிருந்தேன் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அதனால நீதிமன்றம் என்ன தீர்ப்பு இருக்கும் பார்க்கலாம் இந்த விடியா திமுக ஆட்சியில் கள்ளச்சாராய மரணம் அந்த மரணத்தை நேர்மையான முறையிலே உண்மையான முறையிலே அந்த வழக்கு நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அரசு அதிகாரிகள் உட்படுத்திருக்கிறாங்க அதனால மாநில அரசு விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்க மாட்டாங்க ஆகவே சிபிஐ விசாரிக்கப்பட்டால் நியாயமாக விசாரணை நடக்கும் இன்றைக்கு உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க முடியும் அதுக்காக தான் சிபிஎஸ் சாரி விஜயபாஸ்கர் என்ன விஜயபாஸ்கரை வந்து போலீஸார் வந்து சென்று பாருங்கள் அது ஒரு சிவில் வழக்கு அது எல்லாருக்குமே தெரியும் இதுக்கு ஒரு நூறு போலீஸ்காரரை வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் ஏன் நாட்டில் எவ்வளவு கொலை கொலை நடக்குது இதுக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கொடுத்தா இப்படிப்பட்ட சமூகம் இல்ல அதுக்கெல்லாம் அந்த அரசாங்கத்துக்கு பணி கிடையாது நேரம் கிடையாது நான் பழி வாங்கணும் கணத்திரு செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறாரு அதுக்கு மாற்றா அங்க இருக்கிற எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் மீது ஏதாவது ஒரு பழி சுமத்தி பெரிய ஏதாவது தவறு செஞ்ச மாதிரி ஊர் பூரா அவரை தேடிட்டு இருக்காங்க இதெல்லாம் தவறு இது காலத்தின் சக்கரம் சுழலும் இதே நிதி அவர்களுக்கு இதே கதி அவர்களுக்கு வரும் கலக்கரை கலக்கரை வந்து மதுவிலக்கு கொண்டு வரக்கான எந்த கட்டமும் பிறப்பிக்காம குறைந்த வழியில் மதுபானங்களை கொண்டு வரக்கான இது அமல்படுத்திருக்காங்க அக்டோபர் மாசத்துல இருந்து தொண்ணூறு எண்பது மது பானங்கள் வந்து கொண்டு வரக்கான முயற்சியை ஏற்படுத்துது அதை பத்தி உங்களோட அவர்கிட்ட முழு உலகம் கட்டதா அவருக்கு தெரியும் சாராயத்தை பத்தி அவருக்கு தான் கேட்கணும் தரவா இருக்கீங்க அவங்க தான் கள்ள இல்ல இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் நாங்க போராடிட்டு இருக்கிறோம் இனி இப்படிப்பட்ட நிகழ்வு கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைமை ஆகவே படிப்படியாக மது விலக்கை குறைக்க மது மது விலக்கு கொண்டு படிப்படியாக மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு ஒரே நேரத்தில் செய்வது இயலாத காரணம் இருந்தாலும் இன்றைக்கு அவர்களுக்கு வழிமுறைகளை கண்டறிந்து அவர்களுக்கு உதவிகளை செஞ்சு அந்த மது குடிக்கிற பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி இந்த அரசு எடுக்கிறது போகாதான வருது போகாதான் வரும் போகாதான் வரும்

அந்த பழக்கத்திலிருந்து அவை விடுபடுவதற்கு போதி வழிமுறைகளை கண்டு வந்து அதை செயல்படுத்த வேண்டும் மதுரையில் அவளுக்கு தேவையான உதவிகளும் செய்யப்பட வேண்டும் அவளை திருத்த வேண்டும் அப்பொழுதுதான் படிப்படியாக இந்த மதுவிலக்கு விலக்கு அமுல்படுத்த முடியும் அனைவருக்கும் நன்றி நன்றி